ரிதன்யாவுடைய அப்பா கேஸ் ரொம்ப ஸ்லோவா போறதுனாலையும் இன்வெஸ்டிகேஷன்ல தொய்வு இருக்கிறதுனாலையும் தான் அதிருப்தி அடையிறதா சொல்லி சிஎம் செல்லுல கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட ஒரு ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்திருக்காரு. அதுல ரிதன்யா அந்த குடும்பத்துல பட்ட கஷ்டங்களை பத்தி எழுதியிருக்காரு. இப்போ அவர் எழுதியிருக்கிற சில விஷயங்கள் தான் நம்மள பதற வைக்குது. ஏன்னா இன்டெப்தா டீட்டெயில்டா என்னென்ன நடந்ததுன்றதை பத்தி எழுதியிருக்காரு. அதுல சில விஷயங்களை இங்க நம்ம பகிர்ந்துக்கலாம். சில விஷயங்களை நம்மளால வாய் திறந்து கூட சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வருத்தப்பட்டு பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. அப்படி அந்த மனுல என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்க்கலாம் வாங்க. ரிதன்யா 27 வயது, திருப்பூரை சேர்ந்த பெண். தன்னுடைய மன வாழ்க்கை நல்லா அமையாததுனால தன்னோட அப்பாவுக்கு இறக்குறதுக்கு முன்னாடி வாய்ஸ் நோட் அனுப்பி, என்ன மன்னிச்சிருங்கப்பா, இதுக்கு மேல என்னால வாழ முடியாது, நான் உடல் ரீதியாவும் மன ரீதியாவும் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டேன், என்னோட கஷ்டம் யாருக்கும் புரியவும் மாட்டேங்குது, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ சரியாயிடும்னு சொன்னா கூட நான் படுற கஷ்டத்தை யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, போதும், இதுக்கு மேல என்னால உடல் ரீதியாவும் சரி மன ரீதியாவும் சரி இந்த கொடுமைகளெல்லாம் தாங்கிக்க முடியல, என்னுடைய இறப்புக்கு என்னுடைய கணவர் கவின், மாமனார் மாமியார் இவங்க தான் காரணம். அப்படி ஒரு வாய்ஸ் நோட்டை தன்னோட அப்பாவுக்கு ரிதன்யா அனுப்பிட்டு பூச்சிக்கொல்லி மருந்து சாப்பிட்டு தற்கொலை செய்த விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த விஷயம் இன்னும் ஆறாத ரணமாவே நம்ம மனசுல இருக்கு. இப்போ இந்த கேஸ் விஷயமா என்னதான் ஹியரிங் போயிட்டு இருந்தாலும் இன்வெஸ்டிகேஷன் ரொம்ப ஸ்லோவா இருக்கிறதாவும், இன்கேஸ் குற்றவாளிகள் வெளியில வந்தா சாட்சியங்களை பிறழ வைக்க நிறைய வாய்ப்பு இருக்கணும், இந்த கேஸை துரிதப்படுத்த சொல்லி பெட்டிஷன் ஒண்ணு கொடுத்திருக்காரு சிஎம் செல்க்கு. இந்த மனுல அவர் குறிப்பிட்டிருக்க விஷயம் என்னென்னு பாத்தீங்கன்னா, ஏப்ரல் 11ஆம் தேதி 2025 ஊர் மெச்ச என்னுடைய பெண்ணுக்கு திருமணம் செய்து வைத்தேன். 300 சவரன் நகை, 70 லட்சம் ரூபாய்க்கு கார், இதெல்லாம் வரதட்சணையா கொடுத்து அனுப்பின மகள் 100 சவரனை போட்டுட்டு 200 சவரனை எங்க வீட்லயே வச்சுட்டு போயிருந்தா. அந்த நகை நட்டையும் இங்கே எடுத்துட்டு வந்து வைக்க சொல்லி அவளுடைய மாமனார் ரிதன்யாவை வற்புறுத்தி இருக்காரு. அந்த நகைலாம் எங்களுக்காக இல்ல, உனக்காக தான். ஒரு கல்யாண காட்சின்னு போனா எல்லாத்தையும் போட்டுட்டு போகணும்ல, எங்க பக்கத்துல எல்லாம் கல்யாணம் ஆச்சுன்னா இதுதான் நாங்க போட்ட நகை நட்டுன்னு சம்பந்தக்காரங்க கிட்ட தெளிவா காட்டிடுவோம். இத நான் சொன்னதா சொல்லாம நீயே கேக்குற மாதிரி கேட்டு நகையெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால அவளுக்கு மன உளைச்சல் அதிகமா இருக்கு. DowryHarassment அங்க அதிகமா நடந்திருக்கு அப்படிங்கிறத ரிதன்யாவுடைய அப்பா மனுவுல ரொம்ப தெளிவா எழுதியிருக்காரு. இது மட்டும் இல்லாம என்னோட பெண்ணுக்கு ஏகப்பட்ட செக்ஷுவல் அபியூஸ் நடந்திருக்கு. என்னதான் கவின் கணவனா இருந்தாலும் வரம்பு மீறிய பாலியல் தொல்லைகள் கொடுத்திருக்கிறதாவும், இயற்கைக்கு மாறான வகையில வரம்பு மீறி பாலியல் தொல்லைகள் தினம் தினம் ராத்திரி கொடுத்ததாவும், தன் பெண்ணோட கையை கட்டி வச்சும் அவளுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லியும் அதை பொருட்படுத்தாம அவளுக்கு அதிகப்படியான வலியும் வேதனையும் ரிதன்யாவின் கணவன் கவின் ரிதன்யாவுக்கு கொடுத்ததா எழுதியிருக்காரு. இதனால ரிதன்யாவால 4 நாள் சரியா நடக்க கூட முடியலையாம். வலியோடையே தான் தன்னோட அம்மா வீட்டுக்கும் வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம வீட்டை பூட்டி வச்சுக்கிறது, அம்மா அப்பாவோட பேச விடாம பண்றது, இதை மீறி நீ வெளியில இந்த விஷயத்த அதாவது உன் அம்மா அப்பா கிட்ட சொன்னனா தற்கொலை பண்ணிப்பேன்னு கவின் மிரட்டியும் இருக்காரு.
இது மட்டும் இல்லாம பிரைவேட்டான பர்சனல் வீடியோஸ்லாம் எடுத்து வச்சிருக்காராம். விஷயங்களை சொல்லியும் வீடியோக்களை காட்டியும் ரிதன்யாவை எப்பவுமே ஒரு பயத்திலேயே வச்சிருந்திருக்காரு.
அதனால
இந்த விஷயத்த ரிதன்யா வெளியே சொல்லாம தனக்குள்ளேயே வச்சு அழுது வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. வீட்டுல பாத்ரூம் போறதுக்கோ குளிக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு பிரைவசி இல்லாம இருந்திருக்கு. குளிக்கும் பொழுது கூட கதவை திறந்து வச்சுட்டு தான் குளிக்கணும். இல்லாம பாத்ரூம்ல கண்ணாடி வச்சு கவின் பல கொடுமைகளை பண்ணியிருக்காரு. ஒரு தனி மனித சுதந்திரம் கூட இல்லாம தான் அந்த வீட்டுல ரிதன்யா வாழ்ந்து வந்ததாகவும், இந்த விஷயம் எல்லாத்தையுமே தன்னுடைய அம்மா வற்புறுத்தினதுனால அன்னைக்கு, அதாவது சாகரத்துக்கு ஒரு நாள் முன்னாடி ராத்திரி தனக்கு கவின் வீட்டுல நடந்த எல்லா கொடுமைகளை பத்தியும் அவங்க அம்மா கிட்ட விவரமா சொல்லியிருக்காங்க ரிதன்யா. இந்த விஷயத்தை தான் அண்ணாதுரை அவர்கள் மனுவுல தெரிவிச்சிருந்தாரு. குறிப்பா இந்த மனுவுல சில கோரிக்கைகளை அண்ணாதுரை அவர்கள் வைக்கிறாரு. முதலமைச்சரை நேரா இந்த கேஸ்ல தலையிட்டு ஒரு நியாயமான அதிகாரியை வைக்கணும்னு, இப்போ இருக்க விசாரணை அதிகாரி மேல அவருக்கு நம்பிக்கை இல்லைன்னோ, அதுக்கு காரணம் கவினோட குடும்பம் பொலிட்டிக்கலி ஸ்ட்ராங்கான பேக்ரவுண்ட்ல இருந்து வரதாலும், இப்போ இருக்கிற விசாரணை அதிகாரி திருப்பூரை சேர்ந்தவருங்கிறதுனால எல்லா விஷயமும் கவினோட குடும்பத்துக்கு சாதகமா நடந்துட்டு இருக்கு. இது மாறணும்னா நேர்மையான ஒரு விசாரணை அதிகாரி இந்த கேஸ்க்கு நியமிக்கணும். முக்கியமா அவர் உள்ளூர்வாசியா இல்லாம, அதாவது திருப்பூரை சேர்ந்தவரா இல்லைன்னா இந்த வழக்கு நேர்மையா விசாரிக்கப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. முதல்ல கொடுத்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல டீட்டெயில்டா எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இல்லை. அதாவது தான் பெண் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டாருனோ, உடல்கள்ல பல இடத்துல காயங்கள் இருக்கணும், இந்த டீட்டெயில்ஸ்லாம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல கிளியரா கொடுக்கலனோ, அதனால திரும்பவும் போஸ்ட்மார்ட்டம் செஞ்சு ஒரு தெளிவான அறிக்கையை வெளியிடணும்னு அவங்க அப்பா கேட்கிறாரு. சாட்சிகளுக்கு பாதுகாப்பு தரணும்னு, நாட்கள் போக போக ஒருவேளை குற்றவாளிகளுக்கு பெயில் கிடைக்கும் பட்சத்துல சாட்சிகளை அழிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால தாமதிக்கும் ஒவ்வொரு மணி நேரமும் குற்றவாளிகள் தப்பிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த கேஸை ஃபாஸ்டா இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்லி அண்ணாதுரை அவர்கள் கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம கவின் தரப்புல இருந்து தன்னுடைய மகள் மென்டலி ஸ்டேபிள் இல்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறதாவும், சில வருடங்களுக்கு முன்னாடியே அவ தற்கொலைக்கு முயற்சி பண்ணான்ற ஒரு தப்பான விஷயத்த சொன்னதாகவும், என் பெண் நல்ல மனநிலையோட தான் இருந்தா, இந்த திருமணம், வரதட்சணை கொடுமை, செக்ஷுவல் அபியூஸ் இதுதான் என்னுடைய அழகான பெண்ணின் மரணத்திற்கு காரணம்னு அண்ணாதுரை அவர்கள் சொல்லியிருக்காரு. என்னுடைய மகள் இறந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆனா அது நடந்துருச்சு. இனி இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு எந்த ஒரு பெண்ணுக்கும் நடக்கக்கூடாதுன்றதுக்காக ஒட்டுமொத்த பெண்களுக்காகவும் தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன்னு அண்ணாதுரை அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த பெட்டிஷன் வெறும் பெட்டிஷன் இல்லை, ஒரு அப்பாவின் மனவேதனை. இனிமே எந்த ஒரு பெண்ணுக்கும் இந்த மாதிரி நடக்கக்கூடாது. பெண்களுக்கு தைரியமும் தன்னுடைய சொந்த காலில் நிக்கிறதுக்கு நம்பிக்கையையும் வளர்த்து விடுவோம். தற்கொலை ஒரு முடிவல்ல. ரிதன்யா மாதிரி ஒரு நல்ல பொண்ணு இந்த உலகத்தை விட்டு போயாச்சு. உங்களுக்கான நியாயம் கிடைக்கட்டும், நீதி நிலைக்கட்டும். என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.